Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். பாடல் இருபத்தி ஒன்று போற்றி வந்தோம் எனல். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் அக மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பால் கறப்பதற்காக வைத்துள்ள பாத்திரங்கள் நிரம்பி வழியும்படி பாலை அளிக்கும் வல்லமை மிக்க வளமான பசுக்களை மிகுதியாக படைத்தவனின் திருக்குமாரனே விழித்து எழுக. அருள்மிக்கவனே, பெருமை உடையவரே, உலகில் தோன்றிய ஒளிப்பொருளே துயில் எழுக. போர்க்களத்தில் பகைவர்கள் உனது வலிமைக்கு முன்பு நிற்க முடியாமல் தோற்று உன் வாசலில் செயலற்று வந்து உன் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி போற்றுவது போல் ஆயர் குலத்தை சேர்ந்த பெண்களாகிய நாங்களும் உனது குணநலன்களை போற்றி பாட வந்து உன் மாளிகை முன்பு காத்திருக்கின்றோம். துயில் எழுந்து வந்து எங்களை காத்தருள்வாயாக. திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்று போற்றி வந்தோம் எனல் பாடலை பார்த்தோம். இது போல பாடல்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு Niraikalasam நேயர்களுக்கு நன்றி. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன்.